ரொம்ப ரொம்ப வருடங்களுக்கு முன்னால 7 கடல் 7 மலை தாண்டி பயணித்தோம் என்றால் அங்க வெகு தூரத்துல தொலை தூரத்துல ஒரு அழகான ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை ஒரு ஆளுமை நிறைந்த அறிவார்ந்த புத்திசாலித்தனமான மற்றும் அன்பான ஒரு அரசன் ஆண்டு வந்தார். அவருக்கு கீழே 3 அமைச்சர்கள் இருந்தாங்க. நாட்டுல பல பிரச்சனைகள் வருகிறது. அமைச்சர்கள் எல்லாம் சரியா வேலை செய்யலையோ அப்படிங்கிற எண்ணம் அரசனுக்கு எழுகிறது. அரசன் அந்த 3 அமைச்சர்களையும் சோதிக்க நினைச்சாரு. 3 சாக்கு பைகளை ஆளுக்கு ஒவ்வொன்னா கொடுத்து, நீங்க நடைப்பயணமா போய் பல தூரம் நடந்து காட்டுக்குள்ள இந்த பைகள்ல பழங்களை சேகரித்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. மன்னருடைய ஆணைக்கு இணங்க முதலமைச்சர் நடைப்பயணம் மேற்கொண்டு காட்டுக்குள்ள எங்கெல்லாம் பழங்கள் இருக்கிற மரங்கள் இருக்குதுன்னு தேடுறாரு. தேடி கண்டுபிடிச்சு மன்னருக்கு நல்ல பழுத்த நிலையில உள்ள பழங்களா சேகரிச்சா அவர்னால சாப்பிட முடியாது. அதனால அந்த பழங்கள்ல ஒரு நாள் கழிச்சு சாப்பிடுற மாதிரி, 2 நாள் கழிச்சு சாப்பிடுற மாதிரி, ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு சாப்பிடுற மாதிரி இந்த மாதிரி பழங்களை சேகரிக்கிறாரு. ஒரே மரத்துல உள்ள பழங்களை எடுக்காம அந்த பழத்தை சுவைத்து பார்த்து நல்ல சுவையுள்ள மரம்தானா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு, ஒரே பழம் மட்டும் இல்லாம வெரைட்டி ஆஃப் பழங்கள், வேற வேற மரங்கள், வேற வேற பழங்கள், மாதுளை, கொய்யா, மாம்பழம், இந்த மாதிரி கால்வெட்டு அரைவெட்டுன்னு நல்ல பழுத்த பழங்கள் நீண்ட காலம் வச்சு சாப்பிடுற மாதிரி யோசிச்சுட்டு சாக்கு பைகளை நிரப்பி மூடி கட்டி கொண்டு வர்றாரு முதலமைச்சர் அரசவைக்கு. இரண்டாவது அமைச்சரோ, இந்த அரசருக்கு வேறு வேலை இல்லை என்று புலம்புகிறார். சரி என்று சொல்லியவாறு பழக்கடையை நோக்கி செல்கிறார். பழக்கடைக்காரரிடம் நான் அமைச்சர் வந்திருக்கிறேன் என்று அறிமுகம் செய்து கொள்கிறார். அமைச்சரை கண்டவுடன் பழக்கடைக்காரர் பயந்து நடுங்கி, ஐயா கும்பிடுறங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அமைச்சரோ அதிகார தொனியில் ஆணையிடுகிறார், இந்த சாக்கு பையை பழங்களால் நிரப்பு என்று. பழக்கடைக்காரர் பேசாமல் சாக்குப்பையை வாங்கி பழங்களால் நிரப்ப ஆரம்பிக்கிறார். அப்போது கண்ணீர் விட்டு சொல்கிறார், இவ்வளவு பழங்களை கொடுத்தால் என்னுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்படும் ஜாமி என்கிறார். அமைச்சரோ, நாம் எதுவும் சாப்பிடப் போவதில்லை, அரசன் தானே சாப்பிடப் போகிறான், உன்னிடம் பழைய பழங்கள் அழுகிய பழங்கள் இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு கடைக்காரரோ, இதோ நிறைய இருக்குங்க சாமி அப்படிங்கிறார். இரண்டாவது அமைச்சர் இப்போது பழக்கடைக்காரரிடம், சரி சரி, இந்த அழுகிய பழங்களை எல்லாம் வைக்கோலையும் காகிதத்தையும் கொண்டு அழுகிய வாசனை வராத வண்ணம் சாக்குப்பையில் நிறைய நிரப்பு, மேலே மட்டும் நல்ல பழங்களை வைத்து அழுகிய பழங்கள் தெரியாத வண்ணம் கட்டிக்கொடு என்கிறார். கடைக்காரரும் அவ்வாறே செய்கிறார். செய்த பின்பு அந்த சாக்குப்பையை இரண்டாவது அமைச்சரிடம் தருகிறார். இரண்டாவது அமைச்சர் அரசனிடம் கொண்டு வந்து அந்த பையை கொடுக்கிறார். கடைக்காரரோ, இதெல்லாம் ஒரு அமைச்சர், இதனால் நம்ம வாழ்க்கை இப்படி பாதிக்குது என்று சாபமிடுகிறார்.
மூன்றாவது அமைச்சரோ, அரண்மனை தோட்டத்தில் இல்லாத பழங்களா? எப்படியும் நாம் கொண்டு வரும் சாக்குப்பையை அரசன் திறக்கப் போவதில்லை என்று முடிவு செய்து கொண்டு வீட்டுக்கு செல்கிறார். வீட்டில் நன்கு உறங்கி ஓய்வெடுக்கிறார். வீட்டின் பின்புறம் உதிர்ந்த மர இலைகளையும் மண்ணையும் கொண்டு சாக்குப்பையை நிரப்பி அரசவைக்கு கொண்டு வருகிறார். அரசனிடம் தருகிறார். மகிழ்ச்சி அடைந்த மன்னன் மூன்று அமைச்சர்களையும் அழைத்து, உங்கள் மூவருக்கும் 3 வார காலம் சிறை தண்டனை என்று அறிவிக்கிறான். அதிர்ச்சிக்குள்ளாகிறார்கள் அமைச்சர்கள். மூவரும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். காவலர்கள் அவர்கள் கொண்டு வந்த சாக்குப்பையை அவர்களிடமே திருப்பிக் கொடுக்கிறார்கள். முதல் அமைச்சரோ பழங்களை நன்கு உழைத்து தேர்ந்தெடுத்து புத்திசாலித்தனமாக பறித்து வந்திருந்ததால் அவருக்கு எந்த கவலையும் இல்லை. இரண்டாவது அமைச்சரோ ஒரு சில தினங்களுக்கு மேலால் உள்ள பழங்களை மட்டும் உண்டு வாழ்க்கையை ஓட்ட முடியும். பிறகு அவருடைய கதி அதோ கதிதான். மூன்றாவது அமைச்சர் முதல் நாளிலேயே இருந்து பட்டினி கிடக்க ஆரம்பித்து விட்டார். இறந்தும் போனார். இந்த இஸ்லாமிய கதையின் நன்னெறி, மறுமையில் சிறந்த வாழ்க்கையை வாழ நாம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதே. நம்மில் சிலர் இந்த முதல் அமைச்சரைப் போல உண்மையாக இருப்பார்கள், அதில் தீவிரமாக இருப்பார்கள். இறுதியில் பயப்பட ஒன்றுமில்லை அவர்களுக்கு. ஆனால் சிலரோ நல்லது மற்றும் கெட்ட செயல்களின் கலவையை கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் தங்கள் கடமையை முற்றிலுமாக புறக்கணிப்பார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை எப்போதும் பாவங்களை செய்வதிலேயே கழிக்கிறார்கள்.